அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் அபிஜித் நட்சத்திரமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள் தேவதை வசிய நாளாகவும் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் நைட்டுக்குள்ள இப்போ நான் சொல்ல போகிற நம்பரை உங்கள் கையில் நீங்கள் எழுதினாலே போதும், பல மடங்கு பணம் உங்கள் கையில் சேர ஆரம்பிக்கும். இனி காசு இல்லைன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையே உங்களுக்கு வராது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும்னு இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு வியாழக்கிழமை. இது பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் நமக்கு கோடீஸ்வர யோகத்தை அள்ளி தரக்கூடிய குரு பகவானோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாளாக அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வியாழக்கிழமை நாள் பணவசியத்துக்கான தாந்திரீக பரிகாரங்களை செய்யறதுக்கு ஏற்ற நாளாக நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததா நாம கேட்ட வரத்தை அப்படியே அள்ளி கொடுக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திரம்னா என்ன, இதனுடைய சிறப்புகள் என்னன்னு சொல்லி கடந்த ரெண்டு வருஷத்துக்கும் மேலே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தேவ ரகசியம்ங்கிற பேர்ல இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த அபிஜித் அப்படிங்கிற வார்த்தைக்கே வெற்றிங்கிற பொருள் வரும். இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்கக்கூடிய டைம்ல நாம் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும். எந்த ஒரு வழிபாடையும் பரிகாரத்தையும் செஞ்சாலும் அதுவும் நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் முடியும். அந்த வகையில் இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அடுத்ததா இந்த நாளுக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில ஒரு தேவதை எண்ணோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு தேதியில இருக்கு. அந்த தேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரீன் தாராமா. கிரீன் தாராமாவை பத்தி நிறைய பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கிரீன் தாராமாவுக்கான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் நாம செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கும், பணவரவு அதிகரிக்கும், செல்வந்தர்களாக வாழக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக நமக்கு ஏற்படும். அதே மாதிரி இந்த கிரீன் தாராமா நமக்கு நல்ல ஒரு பாதுகாப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. கிரீன் தாராமாவுக்கான angel number five one seven. இந்த சேர்க்கை இன்னைக்கு நமக்கு தேதியிலேயே வந்திருக்கு. வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம், அதோட சேர்ந்து வரக்கூடிய ஃபைவ் ஒன் செவன்கிற கிரீன் தாராமாவுக்கான ஏஞ்சல் நம்பர். இப்படி இந்த நாள் ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த நாளை தவற விடாதீங்க.
இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் ரெண்டு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தில் ஒரே ஒரு ரூபாயை மட்டும் உங்கள் கையில் வச்சுக்கிட்டு இந்த தேவதை கிட்ட நீங்கள் எவ்வளவு பணம் கேட்டாலும் நிச்சயமாக நீங்கள் கேட்ட பணம் உடனடியாக கிடைக்கும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக ரெண்டாவது வீடியோவில் இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தில் இதை மட்டும் நீங்கள் எழுதினாலே போதும், குபேரனை போல வாழ்க்கை உங்களுக்கு அமையும்னு சொல்லி இன்னொரு சிறப்பு வாய்ந்த பரிகாரத்தை பற்றி ரெண்டாவது வீடியோவில் கொடுத்துருக்கேன். முதல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த பரிகாரத்தை செய்கிறவங்களுக்கு பலன் கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத வெள்ளிக்கிழமை நாள்லையே ஒரு சில சைன் அறிகுறிகள் மூலமாக நமக்கு கிரீன் தாராமா உணர்த்துவாங்க. அதுவும் என்னங்கிறத பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்க்கையும் இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லையும் மேலே ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தும் செய்யலாம், ஆஃபீஸில் இருந்தும் செய்யலாம், உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். இதில் பெஸ்ட்டான டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம். அதாவது நைட்டு பதினோரு மணி முப்பத்தி மூணு நிமிடங்களில் இருந்து பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு மணிக்குள்ளே இருக்கக்கூடிய இடைப்பட்ட இருபத்தி நாலு நிமிஷத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த டைமில் நான் தூங்கிடுவேங்க, எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் முழிச்சிருக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க இன்னைக்கு நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க. அதாவது மற்ற வேலைகளெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் தூங்குறதுக்கு ரெண்டு மூணு நிமிஷம் முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்கள் தூங்குங்க. இப்படி செஞ்சாலுமே உங்களுக்கு அற்புதமான பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் எழுத வேண்டிய பரிகாரத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதில் ஏதாவது ஒன்று நமக்கு தேவைப்படும். க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு வியாழக்கிழமை குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குபேர பகவானுக்குரிய நிறம் பச்சை. அதே மாதிரி இன்னைக்கு கிரீன் தாராமாவோட ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. கிரீன் தாராமானாலே பச்சை நிறம் தான். அதே மாதிரி இந்த பச்சை நிறம் நல்ல ஒரு பணவசியத்தையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கிரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா இல்லைன்னா மட்டும் ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க.
இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில், அப்படி இல்லைன்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் மூச்சை நல்லா ஆழமாக உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்கள் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும், பண வரவு அதிகரிக்கணும், உங்கள் வீட்டில் செல்வம் சேரணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எப்பயுமே நாம் பாசிட்டிவாக பிரார்த்தனை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாம் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளை சுற்றி நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். நாம் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கான பலனும் நமக்கு கிடைக்கும். நாமளே பிரார்த்தனை செய்யும் போது கடன் தீரணும், பண கஷ்டம் குறையணும், வீண் வரைய செலவுகள் குறையணும்னு சொல்லி எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தினோன்னா இது இன்னமுமே எதிர்மறையான விளைவுகளை தான் ஏற்படுத்தும். அதனால் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இடது கையில் சுக்கரமேடுல, அதாவது கட்டை விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய மேடு தான் சுக்கரமேடு. அதை இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன். அந்த இடத்துல த்ரீ த்ரீங்கிற நம்பரை எழுதி ஒரு ட்ரையாங்கிள் போட்டுக்கோங்க. அது என்ன த்ரீ த்ரீங்கிற நம்பர்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி உள்ள பதிவுலையே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்த நாள். குரு பகவானுக்குரிய நம்பர் மூணு. அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு தசமி திதி இருக்கு. இந்த தசமி திதி பன்னெண்டாவது திதி. இந்த பன்னெண்டுங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை மூணு. அந்த வகையில மூணு மூணுங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த அபிஜித் நட்சத்திரம் ஆரம்பமாகக்கூடிய டைமே பதினோரு மணி முப்பத்தி மூணு நிமிடங்கள். அந்த வகையில மூணு மூணுங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். அடுத்ததா இந்த முப்பத்தி மூணுங்கிற நம்பரோட கூட்டுத்தொகை ஆறு. இது சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில நல்ல ஒரு சுக்கிர வசியத்தையும் இந்த பரிகாரம் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா நாம வரைஞ்சி வச்சிருக்கக்கூடிய அந்த முக்கோணம் பிரபஞ்ச பேராற்றலை அப்படியே நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இந்த நம்பரை எழுதினதுக்கு அப்புறமா மணிக்கட்டு பகுதியில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல ஃபைவ் ஒன் செவன்கிற கிரீன் தாராமாவுக்கான ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. இப்படி எழுதிட்டு இந்த நம்பரை பார்த்து கிரீன் தாராமா கிட்ட உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.